அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, இது பேர் வந்து சீந்தில் கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது காக்காவுடைய எச்சத்தால தானா வருதுங்க. இது உடம்பில் உள்ள அனைத்து நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய ஒரே mooligai இதுதான் சொல்லலாங்க. இது பாருங்க, இது தரையில நட்டு வைக்கலனா கூட அது பாருங்க, வேறு அங்க வந்து விழுந்து அது காற்றில் உள்ள அந்த ஈரப்பதத்தை எடுத்துட்டு அதுவே வளருங்க. இதுக்கு வந்து சாகா மூலி, அப்புறம் அமிர்தவல்லி அப்படின்னு நிறைய பேர் இருக்குங்க. இதை வந்து நம்ம கஷாயம் மாதிரி வந்து வச்சு குடிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா இதனுடைய இந்த இலைகளை வந்து காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி காலையில் வந்து வெறும் வயிற்றுல ஒரு மாட்டுப்பால்லையோ ஆட்டுப்பால்லையோ தேங்காய் பால்லையோ ஒரு சின்ன கால் ஸ்பூன் அளவு கலந்து குடிச்சோன்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பில் ஏற்படக்கூடிய அந்த புற்றுநோய் செல்லெல்லாம் வந்து அழிச்சிடுங்க. இப்போ கல்லீரல் மண்ணீரல் வந்து நோய்களையும் வந்து இது குணப்படுத்துதுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வந்து கட் செஞ்சுக்கணுங்க. இந்த கொடியை எடுத்து சிறு சிறு சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு காய்ச்சிட்டு பார்த்தா அடுத்த நாளில் வந்து தண்ணிக்கு அடியில் வந்து ஒரு மாவு போல் இருக்குங்க. அதை வந்து நம்ம வடிகட்டி காய வச்சு வச்சுக்கிட்டோன்னா அதான் சீந்தில் சர்க்கரைன்னு சொல்லுவாங்க. இது பல நோய்களை வந்து குணப்படுத்துங்க. இந்த இதனுடைய முற்றிய தண்டை வந்து நம்ம என்ன பண்ணணும், அதையும் காய வச்சு நம்ம சாப்பிட்லாம். இது கல்லீரல் மண்ணீரல்லாம் வந்து சுகமாக்குங்க. வரக்கூடிய நோய்களை வந்து நல்லா சுகமாக்கும். இப்போ வந்து இதுக்கு வந்து ஆஸ்துமாக்கும் இது வந்து பயன்படுத்தலாங்க. அது இல்லாமல் சர்க்கரை வந்து யாருக்கெல்லாம் வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அதிகமாக இருக்கோ அவங்க வந்து இந்த இது வந்து இந்த சர்க்கரையை வந்து இந்த சீந்தில் சர்க்கரையை பயன்படுத்தி அதை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது அது சர்க்கரையும் வந்து நம்மளுக்கு சரியாகுங்க. இப்படி எல்லா விதமான நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு அருமருந்து அப்படின்னா இந்த சீந்தில் கொடிங்க. இது பாருங்க, எங்க வீட்டுல தானா வளர்ந்துருக்கு பாருங்க. அந்த வேர் கூட பாருங்க, மண்ணுல இருந்து வரல. இங்க இருக்க இந்த டிராகன் ஃப்ரூட்டை வந்து அப்படியே புடிச்சுக்கிட்டு அது தானா வளர்ந்து வருதுங்க. இப்ப அதிசய மூலிகைன்னு இதை சொல்லலாங்க. இது பயன்கள் வந்து ரொம்ப அதிகங்க. நன்றிங்க.
மறக்காம like, comment and subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்க.